நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ பதிவு பண்ணுறேன். இதில் சிறப்பானதான இந்த சுண்டைக்காய் செடியை பற்றி தான். ஏற்கனவே வந்து நம்ம ரீல்ஸில் இந்த சுண்டைக்காய் செடியை பற்றி போ வீடியோ போட்டிருக்கோம். இப்போது முழு வீடியோவாக போடுறோம். அப்போ வந்து என் ஒசரத்துக்கு தான் இருந்த அந்த மரம் இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சுன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் செடி இந்த அளவு உயரம் வள வர வந்திருக்காது நிறைய இடத்துல. ஆனால் நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கொஞ்சம் மரம் இருக்குதுன்றதுனால கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு. இதில் சுண்டைக்காய் வந்து இதுதான் முதல் அறுவடை. பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவே பூத்து இருந்தது. ஆனால் காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து கொஞ்சம் விட ஆரம்பிச்சிருக்கு.
அதை பாரு, அங்கே கொத்து கொத்தாக இருக்குது பாரு.
அங்கே பார்த்திங்கன்னா பாருங்கள், சில இடங்களில் வந்து கொத்து கொத்தாகவும் இருக்குது, சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டுன்னு இருக்குது.
அங்கே கொத்து கொத்தாக இருக்குது பாரு. அதை பெரி ஆ அங்கே கொத்து கொத்தாக இருக்குது பெரி பூச்சி போடா.
இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சா உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது. அந்த சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு. பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாகவே வந்து பார்த்திங்கன்னா பூத்து குலுங்குது. ஆனால் அந்த கொத்தில் வந்து ஒன்று இரண்டு காய்கள் தான் காய்க்குது. சில கொத்துக்களில் வந்து ஐ ஐந்து ஆறு அது மாதிரி சுண்டைக்காய் காய்க்குது. இந்த சுண்டைக்காய் செடிக்கு பெருசாக வந்து எந்த உரமோ வேறு எதுவுமோ வந்து பார்த்திங்கன்னா போடுறது கிடையாது. ஒரு முறையோ ரெண்டு முறையோ வந்து பார்த்திங்கன்னா சாணக்கரைசல் ஊ ஊற்றணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவும் வந்து இதுக்கு போடலை. இயற்கையாகவே வந்து அந்த தண்ணீரையும் இயற்கை இயற்கை சத்துக்கள்லையும் இந்த அளவுக்கு வந்து பார்த்தா வளர்ந்துருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸு சின்ன சைஸு நிறைய இருக்குது. எல்லாமே வந்து நல்லா உருட்டை உருட்டையாக வந்து அழகாகவே இருக்குது. இப்போதைக்கு சாம்பாருக்காக நாங்கள் இந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி பறிச்சிருக்கோம். இதில் இந்த மாதிரி ஒரு சில இதில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். அது வெறும் தோல் கலர் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அடுத்த முறை நிறைய காய்ச்சிதுன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கும் தரலாம்னு இருக்கும். நன்றி, வணக்கம்.